தன்னுடைய மந்தைகள் பெருகினது என்ன நடக்கிறது? ஈசாயினுடைய குமாரன் யார் என்று கேட்கிற அளவுக்கு வந்து விடுகிறது. ஈசாய் யார்? தாவீதினுடைய தகப்பன். ஈசாய் யார்? இவன் யார்? அவன் யார்? அவன் யார்? இவன் யார் என்று சொல்லி கர்த்தர் உடைய மனுஷர்களை இவன் இப்படி பார்த்து பேசி விடுகிறான். பிரியமான தேவனுடைய ஜனமே, இப்படிப்பட்ட ஒரு நாபால் பத்தாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நாபால் தாவீதின் ஊழியக்காரர் பிரதியுத்தரமாக, தாவீது என்பவன் யார்? இது ஒன்னே எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. தாவீது என்பவன் யார்? அவன் எந்த பாஸ்டரு? யாவன் அவன் பாஸ்டரு? அப்படி பேரை கேட்டதுமே எப்படி இருக்கணும்? இந்த பொம்பளைங்கெல்லாம் சொல்லுதே, தாவீது கொன்றது பதினாயிரம், சவுல் கொன்றது ஆயிரம், அந்த தாவீது அப்படி கூட கேட்கல. ஈசாயின் குமாரன் யார்? தங்கள் எஜமான்களை விட்டு ஓடி போகிற வேலைக்காரர்கள் இந்நாளில் அநேகர் உண்டு. நான் என் அப்பத்தையும் என் தண்ணீரை என் ஆடுகளை மயிர்கத்திரிகளுக்காக நான் அடித்து சமையல் பண்ணி வித்ததையும் எடுத்து இன்ன இடத்தார் என்று நான் அறியாத மனுஷருக்கு கொடுப்பேனோ என்றான். எப்படி வார்த்தை பாருங்க. நன்றி கெட்ட மனம், அவ்வளோதான். இது இது டோட்டலி கான். கொடுக்கறத விடுங்க. இது வந்து கிறிஸ்துக்குள்ளே கர்த்தருக்குள்ளே இல்லை. இது கொடுக்காதனால சொல்ல. தாவீது யாருன்னு கேட்டோன்னே முடிஞ்சிடுச்சு. உபத்திர காலத்துல யாருமே இல்லாத சூழ்நிலையில, வறுமையில, வனாந்தரத்தில் எல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலை எதுவுமே இருக்காது. நல்லா சொல்லுகிறேன், ஐஸ்வர்யம் படைத்தவனும் சோறு தின்ன முடியாத சூழ்நிலை வந்து வந்தது உண்டு. சிலருக்கு சாப்பாட்டுக்கே பிரச்சனை வந்த நாட்கள் உண்டு. சிலருக்கு படுக்கை இருந்தாலும் நித்திரை வராத நாட்கள் உண்டு. தேவன் நம்மை வனாந்தரத்தில் நடத்துகிற நாட்களில் எழுப்பப்படுகிறது ஒரு மேய்ப்பன், ஒரே மேய்ப்பன், நல் மேய்ப்பன். அவனிடத்தில் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொடுத்து ஆவியை கொடுத்து அனுப்புகிறார். அந்த வந்து தான் அங்கிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. கிறிஸ்துக்குள்ளே வாழ்க்கை ஜெனிப்பிக்கப்படுகிறது. இப்பொழுது எல்லாம் சுகி சுகமாய் போயிருக்கிறது. வனாந்திரம் வயல்வெளியாய் மாறி, வயல்வெளி அடர்ந்த காடாய் மாறி, அது எப்படி அரண்மனை லெவலுக்கு போயிடுச்சு வாழ்க்கை. யார் இன்னும் கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அதான் மறந்து விட்டான். இந்த மா மனிதன் அற்ப மனிதனாக இருக்கிற பொழுது தாவீதினுடைய சேவை எனக்கு பெரிய தேவைகளை சந்தித்தது. இப்பொழுது யார் அவங்க? அதான் சுத்தமாக இல்லை, தொடர்பே இல்லை. தொடர்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குடித்து வெறித்து இருக்க மாட்டான். கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல. அப்படியா ஐயா எப்படி இருக்காங்க, எனக்கு அவ்வளோ இல்லை, உங்களுக்கு பழங்கள் தரேன், இல்லை உங்களுக்கு ஏதோ ஒன்று வந்ததுக்கு சும்மா அனுப்பாமல் ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் பேச்சு, இப்படிப்பட்ட பேச்சு வருகிற பொழுது பாருங்க, இது நல்ல ஆவிக்குரிய மனுஷன் தான் இவன். தேவனுடைய ஆவியானவருடைய அபிஷேக தைலத்திலே ஒரு மனிதன் நிறைக்கப்பட்டிருக்க மனுஷனோட ஐக்கியப்படுகிற பொழுது எகிப்தியன் எல்லாம் தாவீதினுடைய ஊழியத்தில் காக்கப்பட்டிருக்கிறான். எஜமானால் கைவிடப்பட்டவன்லாம் காக்கப்பட்டு போஷிக்கப்பட்டு மறுபடியும் உயிர் வந்தது. அப்ப நாபால்